Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த ஷார்ட்ஸ் பதிவு எதற்காக அப்படின்னு பார்க்குறீங்களா? வருகின்ற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதி அன்று அன்னாபிஷேகம் சிறப்பாக வருடா வருடம் நடந்து வந்துட்டுருக்கு. ஸோ அந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருத்தங்க பார்க்கிறார்களோ கண்களால், அவங்களுக்கு கோடி லிங்கத்தை தரிசனம் செய்த பலன் அப்படின்றது உறுதியாக வந்து கிடைக்கும். ஸோ கோடி லிங்கத்தை யார் ஒருத்தர் தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பிறவியற்ற பலன் அப்படின்றது கிடைக்கிறது உறுதி. ஸோ இதனால் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கணும், சுபகாரிய தடங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனைன்னு வரும்பொழுது அந்த அன்னாபிஷேகத்தன்று சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு வீட்டிலையோ அல்லது கோவில்லையோ போய் செஞ்சுட்டு வாங்க. உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல வழின்றது கிடைக்கும். அந்த வழிபாட்டு முறையை பற்றின ஒரு முழு வீடியோ பதிவு நம்ம சேனலில் அப்லோட் ஆயிருக்கு, செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.